சில ஆண்டுகளுக்கு முன்பாக எங்கள் தெருவுக்கு கார்பரேஷன்லேருந்து சில ஆட்கள் வந்தாங்க. அவங்க எல்லா வீடுகளுக்குமே வந்து ரெண்டு ரெண்டு டப்பாக்களை அவங்க கொடுத்தாங்க. பிளாஸ்டிக்கில் பச்சையில் ஒன்று, சிகப்பில் ஒன்று கொடுத்தாங்க. எதற்காக அப்படின்னா, மக்கும் குப்பை மக்கா குப்பை என்று சொல்லி தரம் பிரித்து தான் நீங்கள் இனிமேல் குப்பையை போடணும் என்று சொல்லி அவங்க அட்வைஸ் பண்ணிட்டு போகிறாங்க. அடுத்த நாள் பார்க்கும்போது பார்த்தா எல்லார் வீடுகள்லேயும் அந்த டப்பாவை யூஸ் பண்ணவே இல்லை. அது பழையபடி அதே கவரில் ஒரே குப்பை ஒரே இதாக போட்டு வச்சுருக்காங்க. என்ன அப்படின்னு பார்க்கும்போது வீட்டுக்குள்ளே போய் பார்த்தா ஒரு டப்பாவில் அரிசி மாவு இருக்குது, இன்னொரு டப்பாவில் கோதுமை மாவு இருக்குது. அப்போ இதனால் என்ன பிரயோஜனம்? கவர்மெண்ட் நல்ல திட்டங்களை கொண்டு வருது, ஆனாலும் மக்களுக்கு அதுக்கு ஒத்துழைக்கிறதுக்கு அவங்களுக்கு மனதில்லை. அதே மாதிரி தான் நம்முடைய வாழ்க்கையில் சில நேரங்களில் நம்ம தவறு செய்யும்போது, இந்த நீதி நியாயங்களை விட்டு நாம் தவறும்போது, கர்த்தருக்கு பிரியமில்லாத வாழ்க்கை வாழும்போது கர்த்தரும் சில நேரங்களில் நம்மை சிட்சிக்கிறார் என்று பைபிள் சொல்லுகிறது. எபிரேயர் 12ஆம் அதிகாரம் 5வது வசனத்தில், கர்த்தருடைய சிட்சையை நீ அற்பமாய் எண்ணாதே, அவரால் கடிந்து கொள்ளப்படும் போது நீ சோர்ந்து போகாதே. சிட்சை அப்படிங்கிறதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னு சொன்னால், சின்ன சின்ன தண்டனைகள், சின்ன சின்ன பிரச்சனைகளை நம்முடைய வாழ்க்கையில் அனுமதிக்கிறது மூலமாக நாம் செய்த தவறுகளை நமக்கு உணர்த்துவது. அப்படி உணர்த்தப்படும் பொழுது அதை நம்ம திருத்தி கொண்டு அதை நம்ம சரிப்படுத்தி நாம் எங்கே தவறு செய்தோம் அப்படின்னு சொல்லி அதை நம்ம யோசித்து அதிலிருந்து வெளியில் வரும்போது நம்முடைய வாழ்க்கை கர்த்தராலே ஆசீர்வதிக்கப்படும். அதுதான் இந்த வசனத்துடைய மீனிங். அப்படியெல்லாம் நாங்கள் ஒத்துழைக்க மாட்டோம், நாங்கள் ஒரே கவரில் எல்லா குப்பையும் ஒன்றா தான் போடுவோம் அப்படின்னு சொல்லி நம்ம கீழ்ப்படியாமல் இருக்கும் பொழுது கடவுளாலுமே நமக்கு உதவி செய்ய முடியாத ஒரு நிலைமையை நம்ம உருவாக்கி விடுகிறோம். இதுதான் ஃபேக்ட். ஆனால் நம்ம இந்த இடத்துல நம்ம கற்றுக்கொள்ள வேண்டியது, கர்த்தருக்கு நம்ம கீழ்ப்படியும் பொழுது, வேத வசனங்களுக்கு நம்முடைய வாழ்க்கையை ஒப்புக் கொடுக்கும் பொழுது, அவர் சிட்சிக்கும் பொழுது, அவர் நம்மை திருத்த முயற்சிக்கும் பொழுது, அதற்கு நாம் ஒத்துழைக்கும் பொழுது நம்முடைய வாழ்க்கை ஆசீர்வாதமாக இருக்கும். God bless you. Have a good day.